இல்லை இந்த குளம்னு பார்க்குறீங்களா? இது எங்கள் வந்து வீட்டு தோட்டங்க. இந்த வீட்டு தோட்டத்தில் எல்லாம் தீவன செடி வச்சுருக்கோம், அகத்திக்கீரை செடி வச்சுருக்கோம், பாவை செடி வச்சுருக்கோம். இது வந்து குப்பை கொட்டி வச்சுருக்கோமா. இதில் வந்து பாருங்கள், காளான் வந்துருக்கு பார்த்தீங்களா? இது காளான். இது வந்து இயற்கையாக உள்ள காளாங்க. இது செயற்கையாக வைக்க குளம் போட்டு செய்கிற காளான் இல்லை, இது இயற்கையாக உள்ள காளான். அதாவது நேற்று பேஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்சா காளான்னு சொல்லுவாங்களா, அதாங்க அந்த காளான். இந்த நாள் மழை பெஞ்சிச்சு, இன்றைக்கி முளைச்சிருக்குது. இந்த காளானை என்ன பண்ணுங்கிறீங்களா? இந்த காளான் சாப்பிட்லாங்க. இங்கே பாருங்கள், புடிங்கி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்கணும். இது இயற்கையாக உள்ளது. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? இதுதான் காளான். பேர் இவ்வளோ தான் இருக்குது. இந்த காளான்னா சுத்தமாக கழுவி நீட்டாக கழுவிட்டு இதை சமைச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யணும்னு கேட்குறீங்களா? அதாவது ஒரு தாச்சியில் எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கணும். வர மிளகா ஒரு ரெண்டு மிளகா பீஸ் பண்ணி போட்டுக்கணும். தாளிச்சிட்டு இந்த காளானை புட்டு புட்டு போட்டு அப்படியே வதக்கி தின்னீங்களா, வதக்கி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கறியோட டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சத்தானது. இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ளதுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.